நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய மற்றும் பொது உடைமை சிந்தனையாளர் திருமிகு தோழர் தியாகு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க
சார். தமிழ் கன்னடம் சர்ச்சை அப்படிங்கிறது திரும்ப உருவெடுத்திருக்கிறதுங்கிறத பாக்குறோம். thug life படத்தினுடைய விழாவுக்கு பிறகு kamalhasan பேசுனதுதான் மிகப்பெரிய சர்ச்சையானதுங்கிறத கடந்த காலத்துல பார்த்தோம். இப்போ கர்நாடகத்தினுடைய உயர்நீதிமன்றம் வந்து kamalhasanஐ வந்து மன்னிப்பு கேட்கணும், உங்களுடைய திரைப்படங்கள் ஓடணும் அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
உயர்நீதிமன்றம் அப்படி எந்த தீர்ப்பும் வழங்கல. உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்றார். அதற்கு எந்த சட்ட மதிப்பும் கிடையாது. அவர் ஏன் kamalhasan மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாருன்னா, kamalhasan வந்து மொழி நூல் அறிஞரான்னு கேட்கிறார். இந்த நீதிபதி மொழி நூல் அறிஞரா? இவருக்கு கன்னடம் தமிழ் உறவு பற்றி என்ன படிச்சிருக்கார்? கன்னடம் தொன்மையானதுன்னா தமிழை விட தொன்மையானது என்று கருதுறாரு. அதெல்லாம் தெரியல, ஒண்ணுமே சொல்லல. மன்னிப்பு கேட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்கிறார்.
இல்ல தமிழ்ல இருந்துதான் கன்னடம் வந்ததுக்கு ஆதாரங்கள் கொடுங்கன்னு சொல்றாரு அவரு.
நாம ஆதாரம் கொடுக்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து எழுதிய மனோன்மணியம் சுந்தரனார், அவர் ஒரு மொழி நூல் அறிஞர். அவர் தமிழ்தாய் வாழ்த்திலேயே எழுதியிருக்கிறார். கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிர துதித்தெழுந்தே ஒன்று பல ஆகிடினும் ஆரியம் போல் உலக வழ அழிந்தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துது. இதுதான் தமிழ்தாய் வாழ்த்து. அப்ப கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு இவையெல்லாம் தமிழின் வயிற்றில் பிறந்தவை, தமிழ் தாயின் மக்கள் என்று அவர் சொல்றார். 1981ஆம் ஆண்டுல மதுரையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில் EK. Nayanar Kerala முதலமைச்சர் பேசும்போது தமிழ் அக்காலை போல மலையாளம் தங்கையை போலன்னு பேசினார். அதே மேடையில் MGR தவறு, தமிழ் தாய் மலையாளம் மகள், நமக்குள்ள உறவு தாய் மகள் உறவுன்னு பேசினார். அதுக்காக யாரும் MGR மன்னிப்பு கேட்க சொல்லி எல்லாம் சொல்லல. அந்த அளவுக்கு மலையாளத்துல யாரும் மூடர்களா இல்ல. அது ஒரு உண்மை, வரலாற்று உண்மை. கால்டுவெல் ஆராய்ச்சி, திராவிட மொழி குடும்பம் பற்றிய கால்டுவெலுடைய ஆராய்ச்சி, திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு மகத்தான நூலை படைத்தவர் கால்டுவெல் சொல்றாரு, இந்த திராவிட மொழிகள் அனைத்துக்கும் தமிழ்தான் மூத்த மொழி. இது கால்டுவெலுடைய கருத்து, தேவநேய பாவாணருடைய கருத்து. நான் இன்னொன்னு கேட்கிறேன், 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட, இன்னும் 2200, 2300, 2400 பலவிதமான பார்வைகள் உண்டு. தொல்காப்பியத்தில் வனவேங்கடம், தென்குமரி, ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். இன்னைக்கு இருக்கிற கர்நாடகமும் அதுல அடக்கம் தானே, இன்னைக்கு இருக்கிற கேரளமும் ஆந்திரமும் அதுல அடக்கம் தானே. இந்த எல்லா இடமும் சேர்ந்து என்னவா இருந்துச்சு? தமிழ் கூறும் நல்லுலகமாக இருந்துச்சு. இதை மறுக்க முடியுமா? இது சட்ட ஆராய்ச்சிக்குரிய செய்தியே அல்ல. ஒரு நீதிபதியினுடைய பார்வைக்கு இதெல்லாம் வரவே வராது. அவர் இப்ப பெரிய மொழி அறிஞரா இருந்தா மட்டும்தான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
அதனால இதுக்கு சான்று நிறைய தரலாம். சரி, சான்றே இல்லைன்னு வச்சுக்கோ, சான்று கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. மன்னிப்பு ஏன் கேட்கணும்? ஒரு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா மன்னிப்பு ஏன் கேட்கணும்?
கன்னடத்திற்குன்னு ஒரு தனி வரலாறு இருக்குது, தனி பண்பாடு இருக்குது.
ரைட்டு.
அதையெல்லாம் kamalhaasan புண்படுத்தினார் அப்படின்னா மன்னிப்பு கேட்டுதானே ஆகணும்னு சொல்றாரு அவரு.
இதுல என்ன புண்படுத்துற செய்தி என்ன இருக்கு? கன்னடம் தமிழுக்கு பின் வந்தது என்பதோ, தமிழ் தாயை போல கன்னடம் மகளைப் போல என்பதோ எப்படி புண்படுத்தும்? இதுல புண்படுத்துற செய்தி என்ன இருக்கு? ஒரு அறிவியல் கண்ணோட்டம், அறிவியல் பார்வைதான் நான் சொல்றேன். ஆங்கிலம் ரொம்ப இளைய மொழி, ஆங்கிலத்தை காட்டிலும் தமிழ் தொன்மையானது. எந்த ஆங்கிலேயராவது இது ஆங்கிலத்தை, ஆங்கிலேயரை, ஆங்கிலேய பண்பாட்டை புண்படுத்தியதா சொல்லுவாங்களா? தமிழின் தொன்மைக்கு சான்று திரட்டி கொடுத்த கால்டுவெல் ஒரு வெள்ளைக்காரர் தானே. தமிழும் தெலுங்கும் தனி சொல்வளம் கொண்டவை என்று சொன்ன எல்லிஸ் அவர் ஒரு ஆங்கிலேயர் தானே. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் தமிழின் சிறப்பை போற்றி இருக்கிறார்களே. ஜி போப் ஆகட்டும், இன்னும் எத்தனை பேரு, அவங்க எல்லாம் தங்கள் தாய்மொழியை அவமதிச்சுட்டாங்களா? தங்கள் நாட்டை இனத்தை அவமதிச்சுட்டாங்களா? கன்னட மொழியின் மீது கன்னடர்களுக்கு பற்று இருக்கலாம், தவறே இல்லை. ஆனால் இந்த கன்னடத்துக்கு தமிழுக்குமான உறவை பற்றிய ஒரு கருத்தை அவங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன செய்யணும்? கன்னடம் தான் தமிழை விட மூத்த மொழி என்றோ, அல்ல கன்னடத்திலிருந்து தான் தமிழ் வந்தது என்றோ ஏதாவது சான்றுகள் இருந்தா கொடுத்து விவாதிக்கட்டும். ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒருத்தர் கன்னடம் தான் மூத்த மொழின்னு சொல்லிட்டாருன்னா நான் போய் தமிழ்நாட்டிலேருந்து நீ மன்னிப்பு கேள், மன்னிப்பெல்லாம் கேட்கவே வேண்டாம். உன் கருத்தை நான் தமிழறிஞர்களே ஒரு சிலர் சொல்றேன். வையாபுரி பிள்ளை ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞர். ஆனா தொல்காப்பியத்தினுடைய தொன்மை குறித்து, திருக்குறளினுடைய தொன்மை குறித்து மற்ற தமிழர்களிடமிருந்து அவர் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தார். அவ்வளவு தொன்மை இல்லைன்னு அவர் சொன்னார். எல்லாரும் வையாபுரியை கடுமையா கண்டிச்சார். ஆனா அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணும்னு யாருமே கேட்கல. வையாபுரியாருக்கென்று சில தமிழ் தொண்டுகள் உண்டு, தமிழுக்கு ஒரு பங்களிப்பு அவரிடமிருந்து உண்டு. அதையும் இந்த தமிழ் சமுதாயம் மதிக்கணும். நமக்கு அதே போலத்தான் நம்ம இந்த கீழடி சான்றுகள் வருகிற வரைக்கும் சங்கத்தமிழுடைய தொன்மையை கூட மறுக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்ப கீழடி சான்றுகள் வந்த பிறகு 3600, 3700, 4000 ஆண்டுகள் தொன்மையானது இந்த சங்கத்தமிழ் வாழ்க்கை என்பதற்கான ஆதாரங்கள் வந்திருக்கு. கன்னட இலக்கியத்தில், கன்னட கல்வெட்டு சான்றுகளில், கன்னட அகழ்வாராய்ச்சியில் தமிழை விட கன்னடம் தொன்மையானது என்பதற்கு சான்றுகள் இருந்தால் அதை எடுத்து போட்டு புலவர் குலத்தில் வாதிடணும், முன்வைக்கணும், கல்வி புலத்துல வாதிடணும். யாரோ ஒருத்தர் ஒரு நடிகர் சொன்ன கருத்தை போய் அவர் பின்வாங்கணும், மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்றது உங்கள் வாதத்தில் இருக்கிற வலுவற்ற நிலையை காட்டுகிறது. உங்களுக்கு வந்து உறுதி இல்லை, உங்க நம்பிக்கையில் உங்களுக்கு உறுதி இல்லை, வெறித்தனத்தின் மூலம் ஒன்றை நிலைநாட்ட முற்படுகிறீர்கள். ஒருத்தருடைய இயல்பான நன்மை கிடைக்க விடாமல் செய்து அவரை இழப்படைய செய்து அதன் மூலம் ஒருத்தரை மன்னிப்பு கேட்க செய்கிறீங்க. முகத்துக்கு நேராக நீங்கள் துப்பாக்கியை நீட்டி கன்னட வாழ்கன்னு சொல்ல வைக்க விரும்புறீங்கன்னு சொன்னா நீங்க அவ்வளவு பலவீனமா இருக்கிறீங்கன்னு அதுல எந்த சிறப்புமே இல்லையே. அது ஒரு நீதிபதியை செஞ்சிருக்க கூடாது. அந்த நீதிபதி மடமையினால் இப்படி செய்தார் என்று நான் சொல்றேன்.
ஏற்கனவே தமிழர் கன்னடர் பிரச்சனைங்கிறது ஏற்கனவே நதிநீர் பங்கீடா இருந்தாலும் சரி, அல்லது மொழி ரீதியான பிரச்சனையும் சரி, இப்போ இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்குது அப்படிங்கிறப்போ இது ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையா தானே பார்க்க முடியுது.
அதான் கன்னடர்கள் எழுப்பி இருப்பது தேவையில்லாத சர்ச்சை. இது kamalhaasan குற்றவாளி அல்ல, அவர் ஒரு கருத்தை சொல்றார், அவ்வளவுதான். இதை சர்ச்சையாக்கி இருப்பது யாரு? சொல்லி சர்ச்சையாக்குறாங்க? ஒரு படத்தை காட்டி சர்ச்சையாக்குறாங்க, அந்த கருத்தை சொல்லி சர்ச்சையாக்குறாங்க. இந்த கருத்து இந்த விதத்தில் பிழையானதுன்னு சொல்லட்டும். இப்ப சித்தராமையா சொல்றாருல, இந்த மாதிரி வந்து நாங்க வந்து தமிழோட இதை பத்தி கன்னடத்தினுடைய தொன்மை பற்றி கமலுக்கு தெரியலன்னு சொல்றாருல, அந்த மாதிரி பேசட்டும். நீதிமன்றத்துக்கு ஏன் இந்த வழக்கு போனிச்சுன்னு எனக்கு தெரியல. இதுல நீதிமன்றத்தில் தீர்க்க வேண்டிய விஷயமே ஒண்ணு, நீங்க காவிரி சிக்கல் தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு, நியாயம். தமிழர்கள் நம்ம உரிமையை இழந்திருக்கிறோம், அவங்க நம்ம உரிமையை பறித்து இருக்கிறார். எனவே இது ஒரு போராட்டம். அந்த உழவர் நலன், இந்த உழவர் நலன், இந்த மக்கள் நலன், இந்த மக்கள் நலன் சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனா இதுல எந்த மக்கள் நலனும் சம்பந்தப்படலையே. எனவே அந்த முரண்பாட்டை இந்த முரண்பாட்டை ஒப்பிட வேண்டாம். நான் உறுதியா நம்புறேன், கன்னட மக்களில் பெரும்பாலானவர்கள் காவிரி சிக்கலில் தமிழர்களுக்கு எதிராக நிற்கலாம். ஆனா இந்த சிக்கலில் அவர்கள் இந்த கன்னட இனவெறியர்களை ஆதரிக்க மாட்டார். அதை பத்தி சந்தேகமே வேண்டியது. அவங்க வந்து இந்த திரைப்படம் பார்க்க விரும்புவார்கள். கொஞ்சம் இந்த புழுதி அடங்கியதற்கு பிறகு இந்த திரைப்படம் ஓடக்கூடிய படமாக இருந்தால் அங்கேயும் ஓடும், அது யாரும் சந்தேகமே வேண்டியது. அப்படி ஓடலோட போகட்டும். அவங்க அவ்வளவு தீவிரமா அந்த படத்தை பார்க்க விரும்பினாங்கன்னா எல்லை தாண்டி வந்து தமிழ்நாட்டுல பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுக்காக யாரும் பயப்பட வேண்டியதில்லை. வருத்தம் தெரிவிக்கவோ மன்னிப்பு கேட்கவோ தேவையில்லை என்பதுதான் என்னுடைய
இப்போ மக்கள் நீதி மையத்தை சேர்ந்தவர்கள் வந்து இன்னைக்கு எங்கேயும் சுவரொட்டி ஒட்டினதை போய் பார்க்க முடியுது. அதுல வந்து அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு kamal சொன்னதையே அவங்க இடம்பெற வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படிங்கறது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
நான் அந்த மக்களின் அன்புக்குரியவன், அந்த மக்கள் என் அன்புக்குரியவர்கள், எங்களுக்குள்ள மன்னிப்பு என்ற உறவு கிடையாதுன்னு அவர் சொல்றார். அப்ப அன்பில்லாதவர்கள், வெறுப்பை விதைப்பவர்கள் தான் மன்னிப்பு கேட்க சொல்லுகிறார். அதற்கு kamal பணியக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ கர்நாடக முதல்வர் சீதாராமையா அவர்களிருந்து கர்நாடகத்தினுடைய அமைப்புகள் வரைக்கும் ஒரு கருத்து சொல்றாங்க. கன்னடத்திற்குன்னு ஒரு தனி பண்பாடு இருக்குது, கன்னடத்திற்குன்னு ஒரு தனி தன்மை இருக்குது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த வரலாறு என்ன சொல்ல வருது?
கன்னடம் என்பது ஒரு தனி மொழிங்க. கன்னடர்களுக்கென்று ஒரு தனி தேசிய இனம், அவர்களுக்கு ஒரு தனி பண்பு இருக்கு. தமிழ்நாட்டை போலவே கர்நாடகம் இந்திய அரசின் கீழ் அடிமை நாடாக இருக்கிறது. இது நமக்கு அவங்களுக்கு ஒரு பொதுத்தன்மை என்னன்னா, தமிழும் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கு, கன்னடமும் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திதான் இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழியாக இருக்கு, தமிழோ கன்னடமோ இல்லை. அதனால வேண்டி இந்த பொதுத்தன்மையின் அடிப்படையில் நாம் ஒன்றுபட்டு போராடலாம். நாம் ரெண்டும் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த ரெண்டு குடும்பங்கள்.
நமக்கும் அவங்களுக்கும் நிறைய அடிப்படை சொற்கள்ல ஒற்றுமை இருக்கு. உறவு பெயர்கள், நீ, நான், அவன், அவள், அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, ஊரு. நம்ம பெங்களூர்னு சொன்னா அவங்க பெங்களூருன்னு சொல்லுவாங்க, நம்ம மைசூர்னு சொன்னா அவங்க மைசூருன்னு சொல்லுவாங்க. இந்த ஒற்றுமை நமக்கும் வடமொழி இந்தியோடு கிடையாது. கன்னடத்திற்கு இருக்கிற தனித்தன்மை யாரும் மறுக்கல. இங்க கேள்வியே என்னன்னா, கன்னடம் தமிழை விட மூத்ததா அல்லது தமிழும் அதுவும் ஒரே வயதினவையா? கன்னடத்துக்கும் தமிழுக்கும் இருக்கிற உறவு பற்றி கால்டுவெல் முதற்கொண்டு மனோன்மணியம் சுந்தரனார் வரைக்கும் தெரிவித்துக்கிற இந்த கருத்துக்கள்ல என்ன பிழை? அப்படி ஏதாவது ஒரு நூல் வெளியிட்டு இருந்தா அந்த நூலை வெளியிட்டு சொல்லட்டும். கன்னடம் தனித்தன்மை வாய்ந்தது. இப்ப தமிழ் செம்மொழிங்கிறதுனால அவங்க கேட்டாங்க எங்களுக்கும் கொடுங்கன்னு. சரி கொடுத்தாச்சு. தெலுங்கு கேட்டாங்க, கொடுத்தாச்சு. ஒடிசா கேட்டாங்க, கொடிய மொழி கேட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பெரிய பிரச்சனையே இல்லை. அதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா என்ன? அதனால கன்னடம் தனித்தன்மை வாய்ந்தது, கன்னடத்திற்கு தனி வரலாறு உண்டு. அதெல்லாம் நீங்க எடுத்து பேசுங்க. அதுக்கு தமிழை தமிழ் மூத்ததுன்னு சொல்றதோ, தமிழ் தாய்மொழி போன்றது எல்லாத்துக்கும்னு சொல்றதோ அது அறிஞர்களுடைய கருத்து. அதை எப்படி நீங்க மறுப்பீங்க? இப்ப நான் வந்து படிச்சவன், எங்க அம்மா விடனா எங்க அம்மா என்ன நான் வந்து என்ன குறை சொல்லக்கூடாது, எங்க அம்மா வந்து என்ன மகனேன்னு அழைக்க கூடாது, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா என்று நான் பேச முடியுமா? அம்மாவுக்கு மகன் தானே. நான் எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு வளர்ந்தாலும் எங்களுடைய நினைவுகள் அழிவதில்லை நாவலில் சித்தரிக்கப்படுகிற அந்த காட்சிகள் கன்னடத்தின் ஒரு பகுதி தான் அன்றைய மலபார்ல இருந்தது. இதெல்லாம் நமக்குள்ள இருக்கிற பெருமைமிக்க உறவுகள். நாமளும் இங்கே இருக்கிறோம், அவங்களும் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னால கூட ஒரு வங்கி மேலாளர் இந்தியில் பேசுவேன்னு பிடிவாதம் பிடிக்கும் போது இது கர்நாடகம், நீ கன்னடத்தில் பேசுன்னு அந்த மக்கள் வலியுறுத்தி அவரை டிரான்ஸ்பர் பண்ண வச்சாங்க. தமிழ்நாட்டுல இதே சிக்கல் இருக்கே. எத்தனையோ வங்கிகள்ல தமிழே தெரியாத மேலாளர்கள் இருக்காங்கல்ல. நமக்கு அவங்களுக்குமான பொதுத்தன்மை, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியை எதிர்க்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தாய்மொழி கல்விக்காக போராடணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மாநில சுயாட்சிக்காக போராடணும். இன்னைக்கு எத்தனையோ கோரிக்கைகள். கன்னடத்தினுடைய சிறப்பை நாம குறைச்சே சொல்லல, கமலும் குறைச்சு சொல்லவே இல்லை. அதனால அது தேவையில்லாத வாதம்.
திரு kamalhaasan அவர்கள் வந்து இதுக்கு ஒரு பதில் கடிதத்தை வந்து கர்நாடக திரைப்பட சாம்பருக்கு கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா வந்து நான் பேசக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? மன்னிப்பு கேட்டுட்டாருன்னு எடுத்துக்கிறதா இல்லை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அவரு கர்நாடக திரைப்பட சங்க தலைவர் சொல்லிட்டாரு, அது மன்னிப்பு அல்லன்னு சொல்லிட்டாரு. நான் இப்ப பார்த்த NDTVல அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, இல்ல இல்ல அவர் சொல்லியிருக்கிற விளக்கம் எங்களுக்கு ஏற்புடையது. என்ன பொறுத்த வரைக்கும் kamal அந்த கடிதத்தை அவருடைய உரிமை, அவர் எழுதலாம், தன் நிலைப்பாட்டை விளக்கி எழுதலாம், என்னை தவறா புரிந்து கொள்ளாதீர்கள்லாம் சொல்றார். ஆனா அந்த போக்கில் அவர் சொல்ற ஒரு கருத்தை நான் மறுக்க விரும்புறேன். என்ன, திரைப்படத்துக்கு மொழி இல்லைன்னு சொல், மொழி இல்லாத திரைப்படமே இல்லை. மொழி இல்லைன்னு சொல்றது தவறு. திரைப்படத்துக்கு நீங்க பேசும் படமா இருக்கும் போது இல்ல, பேசா படமா இருக்கும் போதே மொழி இருந்தது. ஒருத்தர் ஓங்கி குத்த வந்தாருன்னா பார்க்கிறவன் எப்படி அதை புரிஞ்சுக்கிறான்னு, அவர் குத்த வர்றாருன்னு புரிஞ்சுக்கிறான், சண்டைன்னு புரிஞ்சுக்கிறான், பகைன்னு புரிஞ்சுக்கிறான், நட்புன்னு புரிஞ்சுக்கிறான், காதல்னு புரிஞ்சுக்கிறான். இதெல்லாம் மொழி இல்லாமல் அவரது இந்த கருத்துக்கெல்லாம். மொழி இல்லாமல் சிந்தனை இல்லை, மொழி இல்லாமல் கருத்துக்கள் இல்லை. காரல் மார்க்ஸ் சொன்னாரு, language is immediate reality of தாட்னு சொன்னார். சிந்தனையின் நேரடி மெய்யாக்கம் எதுனா மொழிதான்னு சொன்னார். எனவே எல்லாத்துக்கும் மொழி உண்டு, எல்லாத்துக்கும் மொழி உண்டு. மொழி இல்லாம திரைப்படமும் இல்லை, வேற எதுவும் இல்லை. எனவே kamal தன்னை ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் சொல்றார், திரைப்படத்துக்கு மொழி இல்லைன்னு சொல்றார். இல்ல, மொழி இல்லாம ஒரு திரைப்படம் கூட உங்களால் நடிக்க முடியாது, எடுக்கவும் முடியாது. அது தவறான கருத்து. ஆனா அது தனி பிரச்சனை. ஆனா அவர் வருத்தம் தெரிவிக்கிறதோ, நேரடியாகவோ சுற்றடியாகவோ மன்னிப்பு கேட்பதோ கூடாது. உறுதியா நிக்கணும். இதுல என்ன இழப்பு வந்தாலும் சந்திக்கலாம். ஏன்னா கர்நாடக மக்கள், நான் நம்புறேன், பெரும்பான்மை மக்கள் இந்த இனவெறி கருத்துக்களை ஆதரிக்க மாட்டார்கள். உறுதியாக நான் நம்புறேன். தற்காலிகம் இந்த போஸ்டர் கிழிக்கிறவன், இந்த வேண்டல்ஸ் இருக்கான் பாருங்க, குறும்புத்தனம் பண்ணக்கூடியவன், இவனெல்லாம் வந்து ஒரு மக்களுடைய பிரதிநிதி ஆக முடியாது. வாட்டாள் நாகராஜால ஒரு எம்சி, ஒரு நகரமன்ற உறுப்பினர் பதவி கூட ஜெயிக்க முடியாது ஒரு தேர்தல் நின்னு. எந்த மக்கள் ஆதரவும் இல்லாத கும்பல். இந்த இனவெறி கும்பலுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, தைரியமா நிக்கலாம். நீங்க முதலமைச்சர் சொல்ற கருத்தை எவ்வளவு பேர் அவர் அமைச்சர்கள் ஆதரிப்பாங்க, எம்எல்ஏக்கள் ஆதரிப்பாங்க, மக்கள் ஆதரிப்பாங்க, யாருக்கும் தெரியாது. பிஜேபியை போன்ற மக்களை மோதவிட்டு குளிர் காய்கிற கட்சிகள் இதை பயன்படுத்திக் கொள்ளும். அதற்கு kamal இடம் தரக்கூடாது என்பதுதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.